நீங்கள் அமீரகத்தில் வேலை தேடிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்பொழுது இந்த பதிவு உங்களுக்கு தான். அபுதாபி சிவில் பாதுகாப்பு ஆணையமானது எமிரேட்டின் ஆம்புலன்ஸ் சேவைகளில் உள்ள பல்வேறு காலி பணியிடங்களுக்கு அதற்கான தகுதியான நபர்களை வேலைக்கு அமர்த்த இருப்பதாகவும் அதற்கான விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் கூறியுள்ளது. நீங்கள் அபுதாபியில் அரசாங்க துறையில் பணிபுரிய விரும்புகிறீர்கள் மற்றும் அந்த துறைக்கு தேவையான மருத்துவ தகுதிகளை பூர்த்தி செய்கிறீர்கள் என்றால் இந்த சிறந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்தி உடனடியாக உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். இது தொடர்பாக ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஒரு மருத்துவ மேற்பார்வையாளர், அவசர மருத்துவர், அவசர மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர், தொற்று கட்டுப்பாட்டு நிபுணர் போன்ற பணிகளுக்கு காலியிடங்கள் உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். நீங்கள் இந்த வேலைக்கு சேர வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் சிவிக்களை இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். அந்த மின்னஞ்சல் முகவரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். தேவைப்படும் நபர்கள் இதன் மூலம் பயன்பெறலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.